பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் பகிர்ந்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோங்கிறத காணொலி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்னைக்கு அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பீரிச்சோட ஸ்பெஷல் எப்போவுமே நெய் மீன் தாங்க. அதுவும் கிட்டத்தட்ட 14.5 கிலோ சைஸ் நெய் மீன். மீனை பாருங்கள் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. மீன் நல்லா பெரிய சைஸ் மீன், தூண்டில் நெய் மீன், அதனுடைய துண்டு. உங்கள் தேவைக்கேற்ப round cutting, cube cutting, skin remove பண்ணி கேட்டிங்கன்னா கூட ஸ்கின் ரிமூவ் பண்ணி தந்துடுவோம். அதே மாதிரி மஞ்சவால் நெடுவா, இன்னைக்கு நல்லா 4 கிலோ சைஸ் தரமான நெடுவா, அதனுடைய துண்டு. அப்புறமா மஞ்சப்பாறை மீனை பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. மஞ்சப்பாறை அதனுடைய துண்டு. இதில் இருக்க எல்லா துண்டு மீன்களையுமே 1/4 கிலோவில் இந்த முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி தந்துடுவோம். அதே மாதிரி நம்ம beerich fish corner YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி மார்னிங் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். அப்புறமா நம்ம 7558104104 நம்பருக்கு இதில் இருக்கக்கூடிய மீன்களை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் 1 ஹவரில் டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நவரை, இதை சங்கரா மசவுன்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய சைஸு சங்கரா. மீனோட குவாலிட்டியை பாருங்கள், ஃப்ரெஷ்னஸை பாருங்கள். கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 count தான் நிற்கும். அது இன்னைக்கு நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கொள்முதல் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரியவங்களுக்கு நான் ரொம்ப பிடிச்ச வாழை மீன். வாழை மீனும் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாருமே மீனை நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்கணுங்கிறதுக்காக தான் கிளியராக நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கருப்பு வாவல், கிலோக்கு 3-4 நிற்கக்கூடிய கருப்பு வாவல். அதே மாதிரி வெள்ளைப்பாறை வந்திருக்கு. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொன்னாரை 400 கிராம் 500 கிராம் சைஸில் உள்ள பொன்னாரை. அதே மாதிரி நெய் மீன்லேயே சின்ன வஞ்சரத்திலேயே 700 கிராம் சைஸில் உள்ள வஞ்சரம் இருக்குது. இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 கிலோ சைஸில் உள்ள வெள்ளைச்சுரையில் நம்ம இன்னைக்கு துண்டும் போட்டிருக்கோம். அப்புறமா குதிப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் 9 to 10 count தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பால்காரல், இந்த பால்காரல் வாடிக்கையாளர்கள் வாங்கிட்டாங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கிறோம். அதே மாதிரி கோணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்தளி. கனவா, நல்ல பெரிய சைஸ் கனவா வந்திருக்கு. அப்புறமா கிளாத்தி 600 கிராம் 700 கிராம் சைஸில் உள்ள கிளாத்தி. அப்புறமா ஃப்ளவர் ரால், கிலோவுக்கு ஜஸ்ட் 35 to 40 நிற்கக்கூடிய ஃப்ளவர் ரால். அப்புறமா வெளமீன், கிலோவுக்கு 6-7 நிற்கக்கூடிய வெளமீன். ரேட்டுமே நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். திருக்க வந்திருக்கு, முதுகு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிழங்கு மீன், கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய கிழங்கு மீன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரில் சாலை ஆஃபர் போட்டிருக்கிறோம். 1 கிலோ சாலை வாங்கினீங்கன்னா அரை கிலோ சாலை ஃப்ரீ. சாலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா மட்டை மாதிரி. இதில் நிறைய வாடிக்கையாளர்கள் சாலையில் தலைவால் இல்லாமல் விரும்பி கேட்பாங்க. அப்படி கேட்டிங்கன்னா கூட உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி டெலிவரி பண்ணுவோம். Thank you.